அருள்மிகு காவல் மாரியம்மன் திருக்கோவிலில் திருநெறிய தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. கோவை வெரைட்டி ஹால் சாலையில் உள்ள காவலர் குடியிருப்பில் அமைந்திருக்கும் அருள்மிகு காவல் மாரியம்மன் திருக்கோவிலின் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவானது செவ்வாய்க்கிழமையன்று மங்கள இசையோடு முளைப்பாரிகை, தீர்த்த குடங்கள் திருக்கோயிலுக்கு எடுத்து வருதல், திருவிளக்கு வழிபாடு, மூத்த பிள்ளையார் வழிபாடு, அனுமதி பெறுதல், ஐம்பூத வழிபாடு என பல்வேறு பூஜைகளுடன் துவங்கியது. புதன்கிழமை அன்று மங்கள இசை, திருப்பள்ளி எழுச்சி, கருத்தினால் திருமஞ்சனம், விமான கலசம் நிறுவுதல், திருச்சுற்று மூர்த்திகளுக்கு எண்வகை மருந்து சாத்துதல், பிரசாதம் வழங்குதல் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. வியாழக்கிழமையன்று மூர்த்திகளுக்கு அணைந்து ஆட்டி காப்பணிவித்தல், காவல் மாரியம்மனுக்கு நான்காம் கால வேள்வி, 108 வகையான காய்கனி, கிழங்கு உள்ளிட்ட மூலிகை ஆகுதி, பொருட்கள் ஆகுதி போன்ற பூஜைகளை தொடர்ந்து திருக்குடங்கள் திருக்கோயிலை வலம் வருதல், விமான கலசத்திற்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை திருப்பெருந்திரு ராமானந்த குமரகுருபர சுவாமிகள் தலைமையிலும் கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் முன்னிலையிலும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ஸ்ரீ ஐயனார் ஆதீனம் குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ ஹரிஹர ஸ்ரீ ஸ்ரீனிவாச சுவாமிகள் மற்றும் காவல்துறை துணை ஆணையர் கார்த்திகேயன், வெரைட்டி ஹால் சாலை காவல் ஆய்வாளர் முத்துலட்சுமி கலந்து கொண்டார்கள். இத்திருக்கோவிலில் அருள்மிகு அரசடி விநாயகர், அருள்மிகு செல்வ விநாயகர், அருள்மிகு அம்மையப்பர், அருள்மிகு ஸ்ரீனிவாச பெருமாள், அருள்மிகு பாலமுருகன், அருள்மிகு முனியப்ப சுவாமி மற்றும் நவக்கோள்கள் இத்திருக்கோயில் அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. இதில் தலைமை தலைவர் உதவி ஆய்வாளர் மாரிமுத்து, செயலாளர் உதவி ஆய்வாளர் ரவி, பொருளாளர் திருமதி ரேவதி ஆசைத்தம்பி, விழாக்குழு உறுப்பினர்கள் உதவி ஆய்வாளர்கள் சுப்பிரமணி, முருகேசன், குமரவேல், ரங்கநாதன் மற்றும் ராஜேஷ் மருதராஜ், ரமேஷ் பாபு ஆறுமுகம், பக்தர்கள், விழா கமிட்டி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.